பிசாச நம்புற அளவுக்கு கூட கடவுளை நம்புறது இல்ல. மத்தேயு 14:22-33, மார்க் 6:45-52, யோவான் 6:16-21 வரை சொல்லப்பட்டுள்ள இயேசு செய்த ஒரு அற்புதத்தை கவிதையா பார்க்க போகிறோம். அன்று 20 அப்பத்தை 100 பேருக்கு எலிசா பெருக்கி கொடுத்தார். இன்று 5 அப்பத்தை 5000 பேருக்கு இயேசு பெருக்கி கொடுத்தார். தின்ற ஜனங்கள் இயேசுவை தீர்க்க தரிசி என்று சொன்னாங்க. நேரம் ஆனதால் சாப்பிட்ட உடனே திரும்பி அவங்க சென்றாங்க. ஜனங்களை அனுப்பிவிட்ட இயேசு மலை மேல ஜெபிக்கும்படி சென்றார். கடற்கரையில் அவருக்காக சீஷர் காத்து கிடந்தார். இயேசு வர தாமதமானதால் படகை அக்கறைக்கு விட்டாங்க. கப்பர்நகூமை நோக்கி இயேசு சொன்னது போல் சென்றாங்க. நடுக்கடலை சேர்வதற்கே அதிகாலை 3 மணி ஆச்சுது. 4 மைல் தான் வந்திருப்போம். எதிர்காற்றாய் இருந்துச்சு. பெருங்காற்று அடிச்சதால கடல் கொந்தளிக்க தொடங்கிச்சு. முன்னேறி செல்ல முடியல, படகு அலைக்கழிக்கப்பட்டுச்சு. தண்டு வலிக்க வருத்தப்படுவத இயேசு அக்கறையில் நின்று பார்த்தாரு. கடலில் நடந்து எங்களை கடந்து போவது போல் போனாரு. தரை போல் தண்ணியில் நடந்ததால் அது பிசாசுன்னு நம்பினோம். ஆவேசம் என்று சொல்லி பயத்தில் சத்தமாக அலறினோம். கஷ்ட நேரம் கடவுள் நிக்காம கடப்பது போல் தெரியலாம். கடலில் நடந்து வர காரணம் என்னன்னு யோசித்து பார், புரியலாம். நீ கஷ்டப்படுவதை பார்த்து தானே கடலின் மீது வந்தாரு. பக்கத்தில் வந்த பிறகு எப்படி கடந்து அவர் போவாரு? நான் தான் பயப்படாதீங்கன்னு என்று இயேசு சொன்னாரு. நீரே ஆனால் நான் ஜலத்தில் நடக்க கட்டளையிடும்னு பேதுரு கூறினாரு. வா என்றார் இயேசு. படவில் இருந்து இறங்கி கடலில் பேதுரு நடந்தான். பலமா இருந்த காற்றை கண்டு பயந்து அமிழ்ந்து போயிட்டான். ஆண்டவரே என்ன ரட்சியும்னு அமிழ்ந்த பேதுரு கூப்பிட்டான். இயேசுவும் உடனே கையை நீட்டி அமிழும் பேதுருவை தூக்கிட்டார். அற்ப விசுவாசியே ஏன் சந்தேகம் என்று பேதுருவை ஏசிட்டார். இயேசு படகில் ஏறினதும் காற்று அமர்ந்து கரையை பிடித்திட்டார். மூழ்கிடுவோன்னு நீ பயந்தா நீ மூழ்கித்தான போவ. நீச்சல் தெரிஞ்சா கூட நீ நம்பிக்கை இழந்து போவ. கொந்தளிக்கும் காற்றும் கடலும் உன்னை அமிழ்த்து விடாது என்றுமே. உன்னை அமிழ்த்து விடுவது உனக்குள் இருக்கும் சந்தேகங்கள் மட்டுமே. நாமும் பல நேரம் சீஷர் போலதான் நம் வாழ்வில் இருக்கிறோம். பிசாசுக்கு வல்லமை உண்டுன்னு கேள்வி கேட்காம நம்புறோம். பிசாசை விட வல்லமை உள்ளவர் தேவன் என்ற உண்மைய நம்புவதற்கு அடையாளம் கேட்கிறோம். எங்க சொல்ல இந்த கொடுமை? காத்து கருப்பு அண்டக்கூடாதுன்னு கை காலில் கருப்பு கயிறு கட்டுற, கண்ணு பட்டுறக்கூடாதுன்னு சூடம் ஏத்தி சுத்துற, வண்டி முன்னும் வீட்டின் முன்னும் எலுமிச்சம்பழம் கட்டுற, பிசாசுக்கு இப்படி பயப்படுறியே, தேவன் காப்பாற்றி வரணையேன்னு மறுக்கிற. காத்து கருப்பு அண்டக்கூடாதுன்னு கை காலில் கருப்பு கயிறு கட்டுற, கண்ணு பட்டுறக்கூடாதுன்னு சூடம் ஏத்தி சுத்துற, வண்டி முன்னும் வீட்டின் முன்னும் எலுமிச்சம்பழம் கட்டுற, பிசாசுக்கு இப்படி பயப்படுறியே, தேவன் காப்பாற்றுவார்னு ஏன் நம்ப மறுக்கிற? நன்றி.